ஸ்விஃப்ட் டூர் ஒன்று போட்டுருக்கோம்னா டீ போர்டு வண்டி, ரெண்டு ஓனர் வண்டினா 2018 மாடல், ரெண்டு ஓனர், ஸ்விஃப்ட் டூரு. 4 டயர் ஒரு 65% இருக்கும். உள்ள சீட் கவர், இன்டீரியல் செட்டு எல்லாமே இருக்குது. டச்சு ஸ்க்ரீன் தான். ஏசி முத கொண்டு வண்டி நல்லா இருக்குண்ணா. வண்டி நல்லா ரன்னிங்கில் இருந்த வண்டினா. ஃபஸ்ட்டு கஸ்டமர் 4 லட்ச ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. 2018, ரெண்டு ஓனர், டீசல் வண்டின்றதால வண்டி நல்லா ஓடிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இடையில ஒரு ஏதோ வெளியில் போயிட்டு இருந்தாங்க, ஏதோ கோவிலுக்கு. தண்ணி ரேடியேட்டர் செக் பண்ணாத போயிருந்தால ஹெட்டு வேலை வச்சிடுச்சு. இப்போ கஸ்டமர் அர்ஜென்ட் வண்டி சேல்ஸ் கொடுக்குறேன்றாங்க. மெக்கானிக் செட்டு போனதால் கொஞ்சம் செலவாகுது, இன்ஜின் ஹெட்டு வேலை செய்யணும், என்கிட்ட கையில் காசு இல்லை அப்படின்றாங்க. கஸ்டமர் இப்போ கேட்குற விலை வந்து பார்த்தோன்னா 4 ரூபா சொன்னவங்க இப்போ 3 லட்ச ரூபா அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க. வண்டி இந்த கொடுக்குற வண்டி தான், ஹெட்டு மட்டும் வேலை பார்க்கணும். இப்போ கஸ்டமர் கேட்குறதுல 3 ரூபா கேட்குறாங்க. வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் ஒரு 10ஓ 20ஓ குறைச்சி கூட வாங்கி தரேன். அர்ஜென்ட் சேலு, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். தொடர்புக்கு 9626187465. Swift tour 2018 model, FC 5 மாதம் இன்சூரன்ஸ்.